அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையரினுடைய விலகல் என்பது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அதற்கான காரணங்களை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இருந்தபோதும் பிஜேபியினுடைய வியூ பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு தேர்தல் ஆணையரை பதவி விலக செய்திருப்பது, ஏன்னா எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் சொல்கிறாங்க, அவராக விலகினாலும் பிஜேபியினுடைய அழுத்தம் தான் மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்ட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருண் கோயலே மிக மிக அவசரமான ஒரு நிலையில் பிஜேபிக்கு ஆதரவான ஒரு ஆளாக தான் பார்க்கப்பட்டு சேர்க்கப்பட்டு கொண்டிருந்தார். ஏன்னா இதற்கு முன்னாடி ஒரு என்ன பொறுப்பு வகிச்சார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மத்திய அமைச்சகத்தில் செயலாளராக அவர் இருந்திருந்தார். அதிலிருந்து அவர் விருப்ப ஓய்வு பெற்று அதன் பின்பு உடனடியாக பிரதமரினுடைய ஆதரவின் மூலயமாக தான் இந்த ஆணையராக நியமிக்கப்பட்டார். 2022 இது நடக்குது. இப்போ 2024, அதாவது 2027 டிசம்பர் வரைக்கும் இவருக்கான காலம் என்பது இருக்கிறது. ஆனால் இதுக்குள்ள அவர் பண்ணதுக்கான காரணம் என்ன? ஒரு சில காரணங்கள் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமாருடன் ஒரு சில முரண்பாடுகள் இருக்கிறது, இல்லை அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இவரால் ஏற்றுக்க முடியல அப்படின்றதான் இப்போ அருண் கோயலினுடைய ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நிலையில அருண் கோயல் அவர்களே ஒரு பக்கம் பிஜேபிக்கு ஆதரவான ஆளாக இருந்து கொண்டு வந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத என்ன விதமான திட்டத்தை, என்ன விதமான செயல்பாட்டை நீங்கள் அவர் மீது திணிக்க பார்த்தீர்கள் அப்படின்றதான் முக்கியமானது. ஏன்னா மேற்கு வங்கத்தில் மம்தா அவர்கள் என்ன முழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் கோயலுக்கு வாழ்த்துக்கள், பிஜேபியை எதிர்த்து தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்த அருண் கோயலுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப பிஜேபியினுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு அவர் வந்தார். இது வந்து இவர் வந்ததுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் போட்டுருச்சு. இந்த தேர்தல் பத்திரத்துக்கு வழக்கு போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்பு தான் அதற்கும் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல பல்வேறு விதமான கேள்விகள் ஆரம்ப கட்டத்தில் கேட்கப்பட்டாலும் அதுக்கப்புறம் வழக்கை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க உச்சநீதிமன்றம். அப்ப இப்ப இந்த நியமனம் என்னவா இருக்கு, இதற்கப்புறம் பிஜேபி செய்யக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நாள் வரையில தேர்தல் ஆணையருடைய நியமனத்தை எப்படி வச்சிருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ரீதியில தான் இவர்கள் மூன்று பேரும் பங்கெடுத்து ஒருவரை நியமிப்பாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இவங்க ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்ன சட்டம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரதமர், அதன் பின்பு ஏதாவது ஒரு அமைச்சர், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர். இப்போ இந்த இதுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி காணாமல் போயிடுறாரு, சந்திரசூட் அவர்கள். இப்போ இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலையில் கொண்டு செல்லக்கூடியதா இருக்கு. ஏன்னா பிரதமர் சொல்றதான் வந்து இருக்கக்கூடிய அமைச்சர் கேட்பார். அப்ப பிரதமர் யாரா இருக்காரு? ஆளுங்கட்சி ஆளா இருந்து கொண்டிருப்பார். அப்ப ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒருவரை தான் தேர்தல் ஆணையராக நியமிக்க முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடிகிறது.
இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப சட்ட வல்லுநர்கள் சொல்வது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா போன தேர்தலப்ப 2019 தேர்தலப்ப மார்ச் 10ஆம் தேதி லிஸ்ட் அவுட் வெளியாகுது தேர்தல் தொடர்பானது. ஆனா இந்த வருஷம் ஒரு மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்ப தேர்தல் ஆணையருடைய விலகல் என்பது மிக மிக பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. எதன் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிஜேபி வேற ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. இப்ப பிஜேபி தேர்தலை தள்ளி வைக்க நினைக்கிறதா? இன்னும் பிரதமருடைய ஷெடியூல்லாம் பார்க்கும்பொழுது இன்னும் நீண்ட நாட்களுக்கு போற மாதிரி இருக்கு. அப்ப அதுதான், அதற்காக தான் அருண் கோயல் அவர்கள் விலகினாரா? அருண் கோயலுடைய விலகலை உடனடியாக ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க. ஒரு நாள்னாச்சும் காத்திருப்பு செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா உடனடியாக ஓகே அப்படின்ட்டு ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கின உடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுது, வருகின்ற 15ஆம் தேதி பிரதமர் தலைமையிலான குழு தேடுதல் வேட்டை நடத்தும், அதாவது தேர்தல் ஆணையரை நியமிக்க செயல்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. மொத்தம் தேர்தல் ஆணையர் ஒருவர் அப்படின்னு கேட்டால் மொத்தம் 3 பேர். அதாவது ராஜீவ்குமார் அவர்கள், அருண் கோயல் அவர்கள், இன்னொருத்தர் கடந்த வருடம் தான் ரிட்டையர்மெண்ட் ஆனார். அப்போ ஏற்கனவே ஒரு பதவி வந்து காலியாக இருந்தது. இப்போ அருண் கோயல் அவருடைய பதவி விலகல், அப்போ 2 போஸ்டிங் காலியாக இருக்குது. இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்வது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பு இருந்த, அதாவது 1980ற்கு முன்னிருந்த ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு கொண்டு வர பிஜேபி நினைக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. அதன் பின்பு அதாவது ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தால் தான் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. அவர் வந்து ஒரே ஆளுக்கு வந்து ஆதரவாக செயல்படுறாரு, யார் நியமிக்கிறாங்களோ அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் காரணமாக தான் இந்த 3 பேர் அப்படின்ற விவகாரமே வந்தது. அதன் பின்பு கொண்டு வரப்பட்டது. இப்ப மீண்டும் பிஜேபி பழைய முறைக்கு எடுத்து நினைக்கிறது அப்படின்ட்டு குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல இந்த தேர்தல் ஆணையருடைய நியமனத்துல முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய பங்கு தான் இருக்கும். அவர்கள் தான் தங்களுக்கு தேவையான ஆட்களை நியமித்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப இதுல ஜனநாயகம் என்பது காக்கப்படாது அப்படின்ற மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா அருண் கோயல் இப்ப இந்த தேர்தல் காலகட்டத்தில் இதற்கான அவசியம் என்ன? பல்வேறு விதமான பணிகள் இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னும் பொழுது கட்சிகளுக்கான சின்ன ஒதுக்கீடுல இருந்து இவிஎம் மிஷின் வந்து கொண்டு போறதுல இருந்து அது எங்க சரிபார்ப்புல இருந்து மிக முக்கியமான பல்வேறு விஷயங்களை அவங்க மேற்கொள்ள வேண்டியிருக்கு. இந்த நேரத்தில் அவருடைய விலகல் என்பது என்னவா பார்க்கப்படுகிறது? இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு அழுத்தம் தரப்பட்டிருக்கு, கருத்து வேறுபாடு அப்படின்னா சிலதை ஏற்றுக்க முடியலன்னா அந்த அளவுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு சில பேர் வந்து அவருக்கு உடல்நலம் காரணம், உடல்நலக்குறைவு காரணமாக அவர் வந்து பதவி விலகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது நாள் வரையில அவராகவே இதுதான் காரணம் அப்படின்ட்டு சொல்லவில்லை. அரசியல் கட்சிகளும் பத்திரிகையாளர்களும் ஆய்வில் நிறைஞர்களும் தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றா இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, இப்போ இந்த அளவுக்கு அருண் கோயலினுடைய இந்த பதவி விலகல் தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஒன்னே ஒன்று மட்டுக்கும் நமக்கு கிளியர் கட்டா புரியுது. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு அப்படின்றதா. தேர்தல் தள்ளி போவதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இல்லாத தான் பிஜேபி நினைக்குது. அதற்கான ஷெட்யூல் தான் பிரதமரினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான ஒன்றா இருக்கு. அதுதான் நமக்கு எடுத்துக்காட்டும் கூட. அப்ப எதற்காக இந்த தேர்தலை தள்ளி வைக்க நினைக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் நம்ம இந்தியா கூட்டணியை பற்றி பேசியாக வேண்டும். ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணி பல்வேறு இடங்கள்ல மிகப்பெரிய மாநாடுகளையும் மக்களை ஒன்று திரட்டக்கூடிய செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ராகுல் காந்தியினுடைய பாரத் நியாய யாத்திரையை தொடர்ந்து தேஜஸ்வி மேற்கொண்ட யாத்திரையாக இருக்கட்டும், இல்லை இப்போ ராகுல் காந்தி சார்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து மகளிர் அணி மேற்கொள்ளக்கூடிய யாத்திரையாக இருக்கட்டும், இப்போ எல்லாமே பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை இல்லை கலக்கத்தை கொண்டுள்ளது அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி சார்பாக எல்லா மாநிலங்கள்லையும் கிட்டத்தட்ட தொகுதி பங்கீடுகள் என்பது நிறைவாகிவிட்டது. இப்போ வந்து வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய ஒரு நிலை தான் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம நல்லாவே கிளியர் கட்டாக பார்க்குறோம். ஆனால் பிஜேபியிலிருந்து என்னதான் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டாலுமே கூட பல்வேறு மாநிலங்களில் அது தொடர்பான இழுபறி என்பது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நம்ம தமிழ்நாட்டில் வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. இன்னும் கூட்டணியே முடிவாகாத நிலையில இன்னும் தொகுதி பங்கீடு இருக்கு, வேட்பாளர் தேர்வு இருக்கு அப்படின்ட்டு இவர்கள் இப்போ எந்தெந்த இடத்துல நாங்கள் இருக்கோம் அப்படின்றத மட்டும் காட்டிக்கிறதுக்காக இல்லை முதன்மையான ஆட்களை நிலைநிறுத்துறதுக்காக மட்டும்தான் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகிருக்கே தவிர இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள், சிறு தொகுதிகளிலிருந்து பல்வேறு இடங்கள்ல இவர்கள் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவு பண்ணல. இப்போ இதற்கான கால அவகாசம் அவர்களுக்கு கன்ஃபார்ம் தேவைப்படுது. இதை நீட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு எதிரான அலை என்பது இப்ப ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அலை குறைவதற்கான வாய்ப்பை இல்லை காலத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பிஜேபியிலிருந்து சிட்டிங் எம்பிஸ் பதவி விலகிற அளவுக்கு பிஜேபியினுடைய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப மேற்கு வங்கத்துல ஜார்கிராம் அந்த தொகுதியிலிருந்து குனார் ஹெம்ப்ராவ் அப்படின்ற ஒரு பதவி விலகி இருக்கார். ஆனால் அதற்கான காரணமாக குனார் சொல்றது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிஜேபியிலிருந்து பதவி விலகினாலும் கூட நான் வேற எந்த கட்சியிலையும் போயிட்டு சேர மாட்டேன். ஏன்னா பிஜேபி ஒரு பெரிய கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாது நான் என்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவி விலகிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி மாநில தலைவரும் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம ஹரியானாவை பார்க்க வேண்டியுள்ளது. ஹரியானாவில் ஹிசார் தொகுதியிலிருந்து ஒருத்தர் பதவி விலகிறார். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரேந்திர சிங் அவர் தான். அவர் பதவி விலகி உடனடியாக காங்கிரஸ்ல மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில காங்கிரஸ்ல இணைகிறார். அவருடைய இல்லத்துல சந்திச்சு அவர் வந்து இணைகிறார். எதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, இங்க பிஜேபி செய்யக்கூடிய பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்ட்டு அவர் சொல்றார். அதாவது அக்னிபாத்தில் ஆரம்பிச்சு விவசாயிகள் போராட்டத்திலிருந்து அவர் எல்லாத்தையும் குறிப்பிடுறார். பெண்களுக்கு எதிரான பல்வேறு விதமான வன்முறைகளை அவர் குறிப்பிடுறார். விவசாயிகள் இத்தனை நாட்களாக டெல்லியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாக பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹிசார் தொகுதி பாஜக சிட்டிங் எம்பி விலகுவதற்கான காரணம் என்ன சொல்றாருன்னா, விவசாயிகளுக்கான எதிரான ஒரு கட்சியாக பாஜக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் வந்து வெளியே வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்றார். எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ பிஜேபியில் இருக்கிறவங்களே பிஜேபியினுடைய திட்டங்களை ஆதரிக்காமல் அந்த இடத்த இருந்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை சகித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் இதன் வழியாக நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, காங்கிரஸ் வந்து தோத்துரும் அப்படின்ட்டு சொல்றீங்க, காங்கிரஸ் வந்து எந்த இடத்தையும் ஜெயிக்காது அப்படின்ட்டு சொல்றீங்க. அப்ப ஜெயிக்காத ஒரு கட்சிக்கா இந்த அளவுக்கு இப்ப பெரும்பான்மையான இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து எம்பிஸ் வந்து சேர்றாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏங்க இப்ப உங்களுக்கோ இல்லை எனக்கோ ஒரு கட்சி ஜெயிக்காதுன்னு தெரிஞ்ச பின்பு நம்ம ஒரு நல்ல இடத்த இருக்கும் பொழுது நம்ம போயிட்டு அந்த கட்சியில இணைவோமா அப்படின்ட்டு கேட்டால் முடியவே முடியாது. கன்ஃபார்ம் அது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு, ஆமா இந்த இடமே எனக்கு போதுமானதா இருக்கு, நான் ஏன்பா அங்கே போனோம் அப்படின்ற ஒரு கேள்விதான் உங்களுக்கு எழும், எனக்கு எழும். ஆனா இப்ப அந்த இடத்த என்னவான நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே பல்வேறு காணொலிகளில் பேசுறது என்னவா இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் முக்கியமாக பஞ்சாப் போன்ற இடங்கள்ல வந்து போன தடவை அவங்க அதிகப்படியான இடங்களை வெற்றிருந்தாலும் இந்த தடவை காங்கிரஸ் அதனை அடித்து நொறுக்கி செல்லும் அப்படின்றதான் பார்க்கப்பட்டது. அப்ப அதனுடைய விளைவாக அவர் வந்து விஜேந்திர சிங் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இன்னொன்று என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர் இணைவதற்கான காரணமாக சொல்லப்படுவது, அதாவது பிஜேபி இந்த தொகுதி பங்கீடு கூட்டணி பேச்சுவார்த்தை செய்து கொண்டிருந்தாலும் ஒரு ஒரு அளவுக்கு மேலே போனால் இந்த அமிர்தமும் நஞ்சி அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலை தான் பிஜேபிக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பிஜேபி எல்லா கட்சியில் இருக்கக்கூடியவர்களையும் விலைக்கு வாங்கி கொண்டே இருக்கிறது. இதை வந்து நம்ம மகாராஷ்டிராவில் நம்ம பார்த்தோம். இது குறித்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு மகாராஷ்டிராவில் சிவசேனாவை பிரித்ததுனாலையும் அஜித் பவாரை கொண்டு வந்ததுனாலையும் அவர்களுக்கு இப்போ இக்கட்டான சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத ஒரு நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். பீகார்லேயும் நிதிஷ் வச்சுக்கிட்டு அதே மாதிரியான நிலைமையில தான் பிஜேபி இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம விளக்கிறோம். இப்போ இதேமாரி ஒரு நிலைமை எங்கே வந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஹரியானாவிலையும் வந்திருக்கு. ஏன்னா அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜனநாயக் ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு, அவர்களுக்கு எதிராக பிஜேபி நின்று போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போ பிஜேபி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியோடய நாங்கள் வந்து கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அப்ப இங்கிருந்து யார் யார் எதிர்த்து இவர்களுக்கு எதிராக போராடினார்களோ இப்போ அவர்களோட கூட்டு சேரணும், இல்லை நான் எதிர்த்து யார் போரிட்டனோ அவர்களோட கூட்டு சேர்ந்து நான் செயல்படணும்னா அது எவ்வாறு முடியும்? இப்போ எங்களுடைய சித்தாந்தம் என்னவா இருந்து கொண்டிருக்கிறது? எல்லாரையும் கூட்டுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்பு என்பது தரப்படணும். இப்போ நீங்கள் மிகப்பெரிய ஒரு கட்சியை இணைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு தொகுதிகளில் அவர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட வேண்டும். இப்போ இப்படி இருக்கும் பொழுது பிஜேபிக்கு என்ன மாதிரியான ஒரு சிக்கல் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு மேலே ஒரு பாரம் ஏறுது. ஏற்கனவே இவங்க கிட்டேயே வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை அந்தந்த தொகுதிக்கு ஏற்ற மாதிரி மிகப்பெரிய முக்கிய புள்ளிகள் எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க. அது சிறிய கட்சியாக இருந்தாலும் சரி பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்த நான் தான்ப்பா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இப்போ நீங்கள் இன்னொரு கட்சியோட இணைவு செய்யும் பொழுது, கூட்டணி பேச்சுவார்த்தை பேசும் பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கான வாய்ப்பு என்பது மறுக்கப்படும். அப்ப அவர்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படும், அந்த கட்சி சார்பாக இருந்து நான் சொல்றேன். அப்ப இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. அதை தான் நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. அது ரொம்ப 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 முக்கியம். அது எல்லா கட்சி, இது பிஜேபின்றது இல்லை, இது எல்லா கட்சியினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையின் பொழுதும் அடிபடக்கூடிய ஒன்று தான். அதை நம்ம எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு தொகுதியாக இருந்தாலும் கூட்டணி அப்படின்ட்டு வரும்பொழுது நம்ம அதை வந்து இணைத்து பார்க்க முடியும். எங்க நான் நிற்கலான்னு இருந்த அந்த தொகுதியில் நீங்கள் கூட்டணி கொடுத்துட்டீங்களேங்க அப்படின்றது அது நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இப்பேற்பட்ட நிலை தான் அங்கே ஏற்பட்டிருக்கு பிஜேபிக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு நிலையாக இருந்து கொண்டிருக்கு. அப்போ இவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன ஆவாங்க, மொத்தமாக காங்கிரஸுக்கு தான் வாக்களிப்பாங்க. இப்போ இது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணணும், இல்லை எல்லாத்தையும் திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு காலம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் டெல்லி விவசாயிகளுடைய போராட்டம் என்பது பயங்கரமாக ஒழிச்சிட்டு இருக்கு. இன்னொரு கோணத்தில் பார்க்கும் பொழுது போதைப்பொருள் தடுப்பு சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் குஜராத்தை மையமிட்டு வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இப்படி இருக்கும் பொழுது மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சியிலிருந்து இந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்கள், முக்கியமாக மணிப்பூர் மாதிரியான சம்பவங்களை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் போன்றோர் மிக தீவிரமாக பெண்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்கள் யார் யாரெல்லாம் மோடி பெயரை உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இரவு உணவு கொடுக்காதீங்க அப்படின்ட்டு ரொம்ப காட்டமாக பிஜேபியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். பிஜேபி கிட்ட என்ன திட்டம் இருக்கு, ஆம் ஆத்மி பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கு, அப்போ ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றார். அந்த அளவுக்கான ஒரு நிலையை நம்ம இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் கிட்ட பார்க்க முடியுது. அப்ப பல்வேறு இடங்கள்ல பிஜேபிக்கு எதிரான அலை என்பது இந்த கடந்த ஒரு மாத காலமாக மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கிறத இது எல்லாத்திற்கும் அடித்தளமிட்டவராக ராகுல் காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல நீங்க அகிலேஷோட பயணம் பண்ணதா இருக்கட்டும், அப்புறம் தேஜஸ்வியோட பீகார்லயா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சு பார்க்கும்பொழுது இந்த பக்கம் டெல்லியில ஆம் ஆத்மியோட கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்ச பின்பு ஆன பிரச்சாரமா இருக்கட்டும், இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம் பிஜேபிக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையை இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய இந்த சுமூகமான ஒரு தொகுதி பங்கீடை பிஜேபியால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்ப இதற்கு ஒரு காம்ப்ரமைஸ் தேவை, இது எல்லாத்தையும் மக்கள் மறக்கணும், இந்த டைம்ல தேர்தல் நடந்தால் ஒரு சரியானதா இருக்குமா அப்படின்றதான் அவருடைய எண்ணமாக இருக்கும். அதனை தொடர்ந்து அந்த தேர்தல் ஆணையனுடைய நியமனம் தொடர்பான இந்த ராஜினாமா தொடர்பான பல்வேறு விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது எவ்வாறு போய் முடியும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றம் இதில் கன்ஃபார்ம் தலையிட்டு உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்றதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா ஜனநாயகபூர்வமானதாக வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியை சந்தித்துள்ளது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து விவாதிப்போம், இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.